காய் காய்க்கும்.
ம்.
எங்க சொன்னா கொண்டு வருவீங்க.
<laughs>
வாரா வரான் கிடக்கு ஜாடியா கொஞ்சம் கொஞ்சம். ஆமாண்ணா.
ஆளை தான் இப்போ மேலே ஏற்ற போகிறோம் மாமரத்துக்கு மேலே.
மரத்து மாமரத்துல.
ஓ ஆ
<laughs>
என்ன போட்டு கட்டி கொண்டு
இப்படியே கட்டி கொண்டு வெளியில வச்சோம்னு சொன்னா அவங்க எடுக்கிற சுகம் அப்படியே.
ஆ ஆ
அப்படி சின்னாக்களோட போய்க்குள்ள காசுகள் எல்லாம் நிறைய கொண்டு போவோம்.
ஓமா.
ஓ, அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்
நான் செல்லக்கிளி.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் கொண்டு பார்த்தீங்கன்னா வேற எங்கேயும் இல்லை, எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். என்ன
வீட்டை தான் இருக்கிறோம், வீட்டை தான் நிற்கிறோம்.
வீட்டை தான்.
வீட்டை இருக்கிறவங்களா சரியா இப்போ வீட்டில் இருந்து இன்னும் செய்ய போகிறோம்.
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, நீங்களும் எங்களுக்கு வளமாக மாட்டிக்கொண்டீங்க இல்லை என்ன?
ஓ மாட்டிக்கொண்டா மற்ற உண்மையாக நான் வார நேரமெல்லாம் சொல்கிறது என்னென்னு சொன்னால், அந்த அந்த மாமரம் ஒரு பலாட்டு மரம், நல்ல மரம், நல்ல மாதிரி காய்க்கும்.
ஆமாம்,
ஆனால் அந்த மரத்துக்கெல்லாம் அந்த இணல் மாதிரி நிற்கிது. மற்ற இந்த என்னென்னா எல்லாம் குருவிச்சேலம் எல்லாம் பிடிச்சி ஒரு சாடையாக அதை கொஞ்சம் பெருபட்ட வெட்டி விழுத்தி ஒரு துப்புரவாக்கினால் தான் அடுத்த முறையாவது ஒரு நல்ல காய்க்கும்.
நல்லா காய்க்குமாண்டோ.
ம்
மற்றது அந்த கரண்ட் கம்பியெல்லாம் முட்டை போகிற மாதிரி நிற்கிது. அப்போ
ம்
ம் அதான்.
அதுகளை ஒருக்கா வெட்டினா தான் இந்த மரம் ஒருக்கா செழிக்கும், ஒருக்கா செழிப்பாக முளைக்கும். ஒருக்கா
ம்
ம்
வெட்டலாம், வெட்டி விடக்குள்ள மரம் ஒருக்கா செழிப்பாக முளைக்கும்.
ம்
முளைக்குமா என்ன?
ஓ கண்டிப்பாக முளைக்கும்.
அதுதானே.
முளைக்கும்.
ஓ வெட்டி விட்டால் முளைக்கும்.
ம் ம்
அதை விட வார மாறி மழை தானே, மாறி மழைக்கு அதை கொஞ்சம் வெட்டி ஏந்தி விட்டு வெட்டி துப்புரவாக்கி விட்டால் நல்லா
ஆமாம்,
ம்
முளைச்சி கொஞ்சம்
மரமீனும் செழிக்கும்.
கட்டெல்லாம் உறைஞ்சி வரும்.
ம்
அதோட இப்போ நாங்கள் இது கொஞ்சம் கெட்டு வட்டியும் கன வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா கன வருஷம் ஆயிட்டு அதோட இந்த மாமரம் வந்து காய்க்க வலிக்கிட்டேன்னு சொன்னால் உண்மையில நல்ல காய் காய்க்கும்.
பிரகாசமாயிட்டா. ம்
எங்கே சொன்னால் தான் கொண்டு வரும் நீங்கள்.
<laughs>
சுண்ணா கொண்டு போறது உண்மைதான்.
அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிஞ்சு
லொரியெல்லாம்
வாகனங்கள் முடிஞ்சால் கொண்டு போகிறோம்.
பெரிய பெரிய கடகத்துல எல்லாம் ஏத்துறது வந்து
வாகனங்கள். ம்
அப்போ நீங்கள் அதை பழுக்க வச்சு கொண்டு போகிறோம் இல்லை, காயாக கொண்டு போகிறோம்.
இல்ல இல்ல, அப்படியே தீத்து விடுறது உடனே. அதுதான்.
ஆனால் சின்ன காய் தான், ஆனால் நல்ல டேஸ்ட்,
ஓ ஓ அது
ஓ, நல்லா மாப்பிடிக்கும்.
நல்லா நிறைய காய்க்கும்.
ஜஸ்ட் என்ன சொன்னால் விளாட்டு தானே.
ஓ, விளையாட்டு
பிளாட்டோ
ஓ ஒரு
மாங்காய்.
அதோட இப்போ கணவன் விட்டா விட்டு நிறைய குருவிச்சி எல்லாம் அப்படி பிடிச்சிட்டு
ஓ அப்போ
ம்
அப்போ இந்த முறை காய்க்கிறதுக்கு முன்னுக்கு அந்த குருவிச்சியில் ஒரு வெட்டி கொஞ்சம் நீட்டாக்கி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஆனால்
ஓ அப்போ
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு தான் செய்ய போகிறோம். ஆனால் நாங்கள் செய்கிற வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு செல்லக்கிளியை பாம்பு வந்து வசமாக மாட்டிட்டேன்.
கனநாள் அப்புறம் வந்துட்டாரு என்ன?
ஓ என்ன இந்த பிறந்த நாளோ
ஆ பிறந்த நாள் தான் வந்த நீங்கள்
பிறந்த நாள்.
பிறந்த நாள் தான் வந்தது.
அப்புறம் தான் பாருங்க.
அப்போ இன்றைக்கு தான் வந்து அப்போ உண்மையாக நாங்கள் சொன்னதை இன்றைக்கு நிறைவேற்றி விடுவோம்.
நிறைவேற இப்போ செல்லக்கிளியப்பட்ட ஆசை நிறைவேற்றத்தானே வேணும் நாங்கள் பேர.
ஓ,
கட்டாயம்.
நீங்களும் வந்து அடிக்கடி சொல்கிற நீங்களும் வெட்டுங்கோ நல்லா காய்க்குமான்னு சொல்லி.
ஓ
அப்போ இன்றைக்கு நாங்கள் செய்ய வலிக்கிட்டோன்னா சில இப்போ வந்து மாட்டிக்கிட்டார்.
ஓ
அப்போ எங்களுக்கும் வேலைக்கும் ஆக்களும் இல்லை. நானும் ருஷானி தான் நிற்கிறேன்.
ஓ
அதுதான் என்ன
ஆ,
இன்றைக்கு வீட்டில் ஆக்களும் இல்லையே என்ன?
இந்த விட்டு ஆக்களும் இல்லை,
ஆக்களும் இல்லை.
எவ்வளோ போட்டேன்?
எல்லாரும் போய் எல்லாம் இன்றைக்கு டூராக போயிட்டு நம்ம ரீச்சான்ற இடம் பார்க்குறாக்கு போயிட்டு எல்லாரும் சேர்ந்து
ஆ
ம்,
போனது.
அப்போ நீங்கள் போகலையே என்ன?
நான் போயிட்டேன்டா ரிகானா காய்ச்சல்.
ஆ ஆ
அப்போ சின்னாவோட போகிறது கஷ்டம் தானே.
ஆ
அப்போ நான் இன்றைக்கு போயிடல. அம்மாக்கள் அக்கா எல்லாரும் போயிட்டோம், அப்பா எல்லாரும்.
ஜெரோமி போயிட்டார்.
ஓ ஜெரோமி மட்டும் போய்.
அப்போ அவன் போனதுக்கா விட்டுட்டு போனேன்னு நீங்கள் ஒரு நாளைக்கு போக போகிறீங்களா?
நான் ரீச்சாக்கோ எங்கே போகிறது?
ஆ இங்கே எங்கள் வார மாதிரி மலையாளம் இந்த ரிச்சாக்களுக்கு இங்கே வினைக்கிற என்ன?
அதுதான்
ம். ஆனால் போனவே வெம்பலாக சுற்றி பார்த்துட்டு வருவீங்க இன்றைக்கு.
அதை சுற்றி பார்த்து கொண்டு வருகிறேன்.
சுற்றி பார்த்துட்டு வரட்டும்.
ஆ
அதோட நாங்கள் எப்படி சின்னாக்களோட போய்க்குள்ள கொஞ்சம் காசுகள் எல்லாம் நிறைய கொண்டு போகணும்.
ஓ
ஓ அது உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அது எல்லாமே விலை கூட அந்த இடத்துல.
ம், சின்னாக்கள்ன்றதை விட இப்போ நாங்கள் போனாலும் கூட எங்களுக்கு சாப்பாடெல்லாம் மங்கானே வேண்டணும்.
ம்
அதுதான் உண்மைதான்.
வெளியில் எடுக்கல சாப்பாடுண்டா அப்படி விலையிலும்
ம்
பெரும்பா கட்டி கொண்டு போகணும். அப்போ அதை ஏன் நாங்கள் போவானே நினைச்சு பார்ப்பானே.
ம்
ஆ
ஆ
அது போயிட்டு வரட்டும், பார்த்துட்டு வரட்டும்.
ம்.
பார்த்துட்டு வந்து சொல்லட்டும்.
ம்
சொல்லிட்டு அப்போ நாங்கள் என்ன எடுக்கிறதுக்காக சொல்லிடாமல்
அதுபோல் பார்ப்போமோ.
அது போல பார்ப்போம்.
அலுவலை பார்ப்போம்.
ஓ,
அப்போ நாங்கள் வீடியோக்கள் போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்னதை விட்டுருவோம் கொள்கிறோம் பார்ப்போம் என்ன.
ஓ என்ன மாதிரி பட்டுறோம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் என்ன?
ஆளை தான் இப்போ மேலே ஏற்ற போகிறோம் மாமரத்துக்கு மேலே.
மரத்து மாமரத்தில்.
ஓ ஆ
ம்
சரி, அப்போ நாங்கள் அடுத்துட்டு போய் வெட்டுவோம்.
ஓ
ஆ,
சரி.
ஒழுங்கு ஒழுங்கு கத்தி விண்டே தான் திடீர் போட்டாக்க என்ன இல்லை.
லேட் ஆகுது. ஓ, அதை எடுத்து பாவிக்கிறேன் இல்லை.
இப்படியான பெருந்தவனைகளை தான் இருக்கிறேன் என்ன பட்டுக்கிறது
கத்தி பார்த்தீங்கன்னா பல பழண்டு கிடக்கு புதுசா.
ஆனால் நல்ல கத்தி நாங்கள் பாவனை இல்லை.
கத்தி பாவனை இல்லை ரெண்டும்.
அதற்கா கொடுத்தருக்கா இதண்டோனும் அப்போ இன்றைக்கு தான் இதில் பாவிக்க போகிறோம்.
ஆனால் இதில் பாவிக்கதான் தெரியும் கத்தின்ற ஊர்.
கூறோ
ம் கத்தியெல்லாம் பிடிக்கலைன்னா மூணு கூட துப்பி போட்டு போட்டுருக்கோம்.
இப்படித்தான் வெட்டணும் போல. ம்,
அப்போ உங்களை விளையாட்டு காட்டுங்க கரை வசத்தை
அப்ப உங்களுக்கு என்ன தெரியுமா ஜோவேல்?
அவரை தெரியுமோ வாருங்க விளையாட்டு.
ஏற தெரியாது. என்னென்ன பிடிச்சி ஏறுறேன்னு தெரியாம கிடக்கு.
ஆனால் இப்போ சின்ன மரம் தானே ஏறலாம்.
மரத்தில் காடு ஆனால் பெரிய.
அந்த மரத்தை பாருங்க, எங்களோட மரத்தை.
ம்
ஆமா மேலான போய் கொண்டாண்டு இருக்கு என்ன
மரங்கள் அப்போ இப்படியாவது குத்தான போகுது விடாமல் கொஞ்சம் ஒரு அளவு கட்டியாக வெட்டினா தான் வார மாதிரிக்கு காய்க்கும்.
கொஞ்சம் காய்க்கும்.
இதில் என்ன இதில் போடுவோம், இதில் போடுவோம் என்ன?
ஓ ஏறுங்க.
ஆ,
ஓ ஏறுதான் ஓடுவோம்.
ஏறி
ஏறாம என்ன செய்ய போகிறோம்? ஏறுங்க.
என்ன ஏறுறான்னு தெரியல.
உதிரி ஏறுறதுக்கு என்ன இது?
அதானே உங்களுக்கு என்ன பண்ண ஏணியை வாங்கி தர்றது.
கையில் திட்டில் விழுந்து ஏறலாம். அதுதான்
குழவி கூடுதெல்லாம் கிடக்குற மாதிரி கிடக்கு.
உழவி கூட என்ன முசுரம் இல்லாமல் நிற்கும்.
முசூர் ஏன்னா
ஆ ஏறி போட்டு தொம்பட்டு குதியுங்கோ கடிக்குதான். ஆ
சரி.
அம்மா நான் கொஞ்சம் ஏறுற கொஞ்சம் கஷ்டமாக கிடக்கு, சின்ன மெல்லியா இருந்தாங்க.
ஆ அதுதான்.
இருங்க.
அப்புறம் மரத்தை முறிச்சு போடாங்க.
செல்லக்கிளியை தூக்கி ஏற்றி விடுவோம் மேலே.
ஓ
ஆ
அப்படித்தான் செய்யணும்.
தூக்கி ஏற்றி போட்டு பார்த்தோன்னே இருங்கோ என்ன நடக்குதாண்டு.
சரி, ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ஓ ட்ரை பண்ணி பாருங்க.
ம்.
இனி பார்த்தீங்களா டக்குன்னு இருங்கோ.
அப்போ கவனம். நீங்கள் சொல்லணும். ஆ.
இங்கால இப்போ போகிறீர்கள்.
ஒரு மாதிரி ஏறியாச்சு மேலே. அம்மா
ம்.
ஓ ஏரியாய் சரி, எங்கே போடக்கூடாது.
இந்த துண்டா போடுவோம் மேலே.
ஓ ஓ இது ஒரு சரியான துண்டு.
இந்த துண்டை உசுறு இல்லாதாங்கடா.
அது முருகன் கிடக்கு, மற்ற அங்கால அணில் கூடும் கிடக்கு தொங்கல்ல மேலே மேலே கத்திய விடுறாங்க.
கிடாக்கோ? ம் ம்.
போடுவோம் மேலே சொன்னா.
ஓ
ரைட்,
போடுங்கோ சனாப்புனா.
இதில் போடட்டா?
ஓ போடுங்கோ ஆசைப்படுறீங்க.
ஒரு பக்கம் எல்லாம் எறும்பா இருக்கு.
எறும்பா இருக்கோ?
எறும்பு
அது மரம் வந்தாலும் இருக்கும் தானே, கடிக்கத்தான்.
சரி, நல்லது தானே. கடிச்சா சத்து தானே.
ஓ பட்டுங்கோ.
கத்தி ஏன் கேட்பானே
துண்டுகள் போடுற சரி, துண்டுகள் போட கடன் நேரம் சொல்லுது. ஏன் ஒரு பாடு இல்லாமல் கிடக்கு பட்டேன்னு
அதுதான்.
வெட்ட இடைஞ்சலா கிடக்கு இஞ்சால
கிடந்ததா கிடக்கு.
ஓ ஓ ஓ
கிடந்ததா
இஞ்சால.
இடைஞ்செல்லாம் இடைஞ்சல் இல்லாட்டி இப்போ ஜோவில் ஒரு போட்டில் போட்டிருக்கோம்.
கிடந்ததா சரியான கிடந்தாரு. அதே
ம்
அது ஏற்றினது சரியான இடைஞ்சலாக கிடக்கு.
அதுதான்.
பொது கொப்போடு ஆள் கிடக்க போகுது. இப்போ 35 வெட்டு வட்டியாச்சு.
அது பின்ன
சரி நிப்பாட்டு.
ம்
ரைட் ஒன்று போட்டாச்சு என்ன?
ஒன்று போட்டாச்சு. போட்டதை பார்க்க வழியாக கிடக்கு. ஏன்னா விழுந்த மாதிரி தெரியாது. அப்படியே நட்ட மாதிரி நிற்கிற போது தான் கிடக்கு. மாமரம் மாதிரி.
அதுதானே அதுதானே என்ன?
ம் மாமரம் மாதிரி நிற்கிது.
ம். மாமரம் மாதிரி நிற்கிது.
எவ்வளோ இடம் வலிக்கு
அப்போ நீங்கள் என்ன வீட்டோட நட போகிறீங்களோ இதை?
இது என்ன இது அப்படியே என்ன தந்து விடுவோம்.
ஆ.
ஏன்னா கொண்டு போய் நட்டு விடுவோம் போயிட்டேன்.
சோழி இல்லையில உங்களுக்கு பெருசாக வச்சு நட்டு விட்டீங்கண்டா
ஓ ஓ ஏன்னா வளர்ந்து டக்குன்னு காய்ச்சி வைக்கிறோம்.
டக்குன்னு காய்க்க வலிக்கிட்டுரும்,
இந்த டிசம்பரோட காய்க்க முடியும்.
ஓ டிசம்பரோட காய்க்க வைக்கிறோம்.
மழையோட பிடிச்சிடும். அதுதான்.
ம் ம்
எவ்வளோ இடம் வலிக்காரு.
ஆ அதுதான்.
அந்த மேலே இருக்கிறது என்ன செய்யும்? மேலே
ஓ எல்லாத்தையும் மட்டும்தானே.
அதையும் போடத்தானே வேணும்.
இதை போடவோ?
ஓ எல்லாத்தையும் போடுங்க. கீழாதீங்க, எல்லாத்தையும் போடுங்க.
மரத்தில் ஏறியாச்சு நீ கேட்கக்கூடாது.
நல்ல பலமாக பலமாக நின்று வெட்டுங்கோ. மழை நின்று வெட்டி விழுத்தக்கூடியதை.
ஆமாம்.
இதையும் போடுவோம் மேலே.
ஓ போடுங்க.
இதுதான்
கேளாதீங்கோ கேளாதீங்கோ, உங்களோட எண்ணம் தான்.
அதுதான்.
டக்கு டக்குன்னு போடுங்க.
இந்த தொண்டு தான் நாங்கள் அதில் முட்டுது.
ஓ
ஆ கரண்ட் வயரில் என்ன
ஓ
ஆ
முதல்ல பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அப்படியே கரண்ட் வயர் இருக்குது. அப்போ நாங்கள் அதை வெட்டுறது எங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு என்ன.
ஓ அதாவது வாரது மாதிரி மழை கரண்ட் அடிச்சு மரமெல்லாம் வந்துடும்.
கரண்ட் உண்மைதானோ?
இதை வட்டி மட்டி ஆக்கி விட்டால் தான் நல்லா.
ம் சரி ரைட். அதுவும் இருந்துட்டு ரெண்டாவது
ம் நாங்கள் விழுந்திருக்கோம் சொல்கிறோம், வந்தால் கஷ்டப்படும்.
ஜோவருக்கு என்ன மாதிரி வெட்டுறதுக்கு என்ன ஈஸியாக இருக்கும்?
ஈஸியாக இருக்கு.
ஆனால் காற்றடிக்குது கொஞ்சம் வாழை களையில, அது ஏன்னா காற்று காற்று நிற்கிது.
கலைக்காது. ம்
காற்று அடிக்குதோ இல்லையோ எங்களுக்கு எப்பவும் போயிருக்கு.
அதுதான்.
அப்போ நான் இந்த ககரையில் போட்டேன்.
ஓ அதில் போடு போ.
ஏ
அப்போ என்ன நீங்கள் சின்ன சின்னதாக பட்டி கட்ட போடல கைத்தாரு.
சின்ன வெட்டி அதில் அப்படியே கட்டி வச்சோம்னு சொன்னால் இதில் டிராக்டர் வரும், எடுத்து கொண்டு போகணும்.
ஓ அடுத்து அப்புறம் எல்லாரும் நியாயம் போட்டு கட்டி கொண்டு வைக்க போறீங்க.
ஓ வச்சா தான் அவங்களும் இங்கே குயிக்காக ஏற்றுவாங்க.
ஆ
ஏற்றுறாங்க சுகமாக இருக்கும், இல்லாட்டி அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க.
கட்டி கொண்டு போகிறேன்னு நான் எங்கேயோ சந்தையை கொண்டு போக போறீங்க.
அப்போ நாங்கள் முக்கியமான அந்த கொப்போல வெட்டிட்டோம் என்ன.
ஓ
ஏன்னா அந்த கரண்ட்டுகளுக்கும் இல்லை பிரச்சனை.
ஓ அந்த தடங்களாக கிடந்த கொப்புகளெல்லாம் வட்டியாகிட்டாங்க.
வெட்டியாச்சு உண்மைதானோ?
ஆமாம். இதில் சின்ன சின்ன உங்களுக்கு என்ன புறவுக்கும் ஒரு மேல் போடுறாங்க இந்த புற பெரிய
பெரிய தடியில் பிறகு கெடுப்போம்.
எரியுமோ அது?
தெரியும். இப்போ பச்சையாக கொண்டு வச்சா எரியும்,
ஓ
ஆ காய அதுதான்.
காய விடாது, காய விடக்கூடாது. பச்சையோட கொண்டு வச்சா எரியும்.
ஓ ம்
காய விட்டா கூட காய விட்டு நீரை காட்டி பச்சையாக வைங்க.
அதுதான்.
ஆனால் மா எரியும் தானே?
இதெல்லாம்
மா எரியும், மா நல்ல வழியாக எரியும். மா என்னதுக்கு மா புகைச்சி புகைச்சி எரியும்.
எரியுமோ? எரியும்,
அதுவும் பச்சையாக வைக்க எப்படி இருக்கும்?
அதுதானே இன்னும் ம்
கண் முழிக்க தேவையில்லை.
தேவையில்லை.
ஓ கண்ணை மூடிக்கொண்டே தெரிக்க வேண்டியது. ஓ அவ்வளோ இதாக இருக்கும்.
அதுதான். ஆனால் பெரிய பெரிய இதுகள் என்ன கொப்புகள்.
ஓ ஒப்புகள் இருக்கு.
ம்
அதெல்லாம் என்னதுக்காக உங்களுக்கு விறகுக்கு வர்றதுக்காக தான் இப்படி வந்திருக்கு.
அதுதான்.
ம்
ஓ உங்களுக்கு இனி மேரிக்கு விறகு பஞ்சம் வராது.
உலக பஞ்சம் வராது.
ஓ
அதுதான்
இதெல்லாம் காஞ்சா எரிக்கலாம்.
ஓ
அரிக்கலாம்.
பெரிய தடி தானே,
ம் வெள்ளம் காய விடும் வடிவா.
ஓ
போட்டு ரெண்டாக்கிட்டு.
ஓ அப்போ இது சிராஜி கட்டை பார்ப்போம் என்ன?
ம் ஓ நான் கட்டைக்க பார்ப்போம்மா.
ஓ இதென்ன இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி விட வெளியே வைக்க போடுறது கட்டி கொண்டுருவேன்.
ம் ஓ இப்படியே கட்டி கொண்டு வெளியில் வச்சோம்னு சொன்னால் அவங்க எடுக்கிற சுகம் அப்படியே எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஓ எடுக்க சும்மாமா.
எங்களுக்கும் வேலை சுகம், அவைகளுக்கும் சுகம் தானே.
சரி சரி. உங்களுக்கும் வந்து இப்போ உடனே செய்யக்க உங்களை இடங்களை தான் துப்பரை பார்ப்போம்.
ஓ
அப்படியே தூக்கிக்கொண்டு அங்கே வைக்க போடுங்க.
ஓ வெளியில் வச்சு விட்டோம்னா எங்களுக்கு சுகம்.
ஆ அப்போ இதுக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னா ஒரு ஜீவன் போட்டு குடிச்சா தானே கடையா இல்லை இடம் இல்லை இல்லை.
களையா இல்லை கிடாக்க என்ன?
எவ்வளோ கொப்புகளை வட்டி வச்சு கிடக்கு.
ஓ அதான் ஒன்று போடத்தான் வேணும் என்ன?
ஓ
அதுக்கு என்ன போடுவோம் என்ன?
ஓ சரி, ஆளை இதை கொண்டு போட்டு நாங்கள் டீ குடிக்க பார்ப்போம்.
அப்போ இதையும் கொண்டு போட்டுட்டு டீ குடிக்க பார்ப்போமா.
ஆ
பார்த்தீங்கன்னா ஜோவில் எல்லாம் மரம் எல்லாம் பட்டி களைச்சி போயிட்டீங்களா என்ன?
சரியா களைச்சி போயிட்டு
ஆமாளே
ஆள் செஞ்ச டிஷர்ட்டு நனைஞ்சு போச்சு.
டிஷர்ட் எல்லாம் நனைஞ்சு போயிடுச்சு.
உண்மை தானே என்ன?
ஆ ம்
என்ன கடனா தானே அப்படி வேலை செய்யுது மரத்துக்கு, அது மரத்துக்கு மேலே ஏறி.
கடல உடம்பு
அது மேலே ஒரு நாள் மேலே இல்லை, மேலே ஏறிங்க கை காலெல்லாம் நடங்குது. நடங்குனா பார்த்தீங்களா நீங்கள்?
இல்லை உண்மையா தெரியல.
தெரியல.
ம்
நம்ம கை காலெல்லாம் ஆடிக்கொண்டு இருந்துச்சு. ஏதோ சரி ஏறிட்டோமே அப்படின்னு பிடிச்சிட்டு
அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்களா? அப்ப
அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு, எல்லாம்
பண்ணி வெட்டக்கூடிய எல்லாத்தையும் வெட்டியாச்சு.
வெட்டியாச்சு. இப்போ அதோட இப்போ ஆளு கலைன்னு சொல்லி டீயும் வந்துருக்கு என்ன?
டீயும் வச்சு கொண்டு
நல்ல டீ உண்டோ?
ஓ ஒன்றில் மூன்று பேராக்கு
வந்தாச்சு. மூணு டீ
ம்
இதில் இப்போ மூணு பேருக்கு இப்போ யோவேல் தான் நாங்களும் குடிக்க போகிறோம். ஆனால் உண்மையாக இப்போ கலைன்னு சொன்னால் யோவேல் தான்.
இல்லை
பாவம் என்றால் அது ஏறி வெட்டி செருக்கி எல்லாம் செய்து களை தான். அப்போ ஆழ்ந்த ஆள் நாங்களும் குடிப்போம். என்ன
உங்களுக்கும் கடை தானே?
என்ன
என்ன என்ன கடை
கொப்பு இல்லாமல் எழுத்த நீங்க.
கொப்பெல்லாம்
பார்த்தோன்னே இருக்கிறவங்களுக்கு கூட கடை என்றால் அப்போ அந்த ஆள் பாவம் இல்லை.
சரி எவ்வளோ கொப்பெல்லாம் முழுத்து இத்தனை கட்டெல்லாம் கட்டி வச்சு
ஆ அது உண்மை.
அதுதான் வேற வேற இதுகளெல்லாம் கட்டி வச்சுட்டுருக்கீங்க.
ஆ ஆ 3-4 கட்டு ஆள் தான் கட்டுனது.
சரி சரி.
அப்போ இதில் எப்போ தான் கட்டி வச்சிருக்கேன்.
ஓ பரவாயில்லை.
அப்போ நீங்களும் சரியாக களைச்சி போயிருப்பீங்க.
ஓ ஓ சாப்பிடுவோம்.
டீயையும் குடிங்க, பிஸ்கெட்டையும் சாப்பிடுங்க.
எனக்கு அவ்வளோ பெருசாக கடை என்று தெரியல. இப்போ கீழே இறக்கையா கீழே தானே வேண்டாது.
தெரியலையா? ஆ
அது மேலே உயரத்துக்கு ஏறினா தான் அந்த களை எப்படின்னு தெரியும்.
அந்த கடை தெரியும்.
அதுதான்.
அதுதான் அப்படியே எடுத்து குடிப்பேன்.
ம் ஆ விடுங்க.
ம்
ஆ
அக்காவை இல்லாலும் இன்றைக்கு ருசானி டீ போட்டுருக்குறேன், எல்லாம் தான் கிடக்க.
சூப்பராக இருக்கு.
உண்மையாவா?
ம் ஆனால் அக்கா இந்த எடுப்புக்கு வாரா வரான்னு கிடக்கு ஜாடையா கொஞ்சம் கொஞ்சமா. ஆ
ம்
பிஸ்கெட் எடுத்து சாப்பிடல,
ம்
நீங்கள் எடுங்க பிஸ்கெட்.
வெளிநாட்டு பிஸ்கெட் இல்லை,
ம் கிடக்கு.
ஆ
உங்களோட வெளிநாட்டு பிஸ்கெட்.
ம்
எங்களுக்கு வெளிநாட்டு பிஸ்கெட், அதை விட இந்த பிஸ்கெட்டை தான் நாங்களும் கூடுதலாக விரும்பி பண்ணுறோம் நாங்கள்.
ஓ
என்ன ஆ
ஏன்னா அந்த இனிப்புகள் குறைவு,
விழா உறவு இல்லை,
அனுப்பி குறைவு.
விலை குறைவு.
ஆனால்
விழா உறவு அதுதான்.
ம்
அப்போ அன்றைக்கு எங்களோட வீட்டை அந்த மாமரம் வெட்டணும்னு சொல்லி நாங்களும் காய்ச்சி கொண்டு இருந்தோம். நாங்கள் செல்லக்கிளிய பாம்பங்களுக்கு வார நேரம் நம்ம அதை பற்றி சொல்கிறவர். அப்போ இன்றைக்கு தான் அந்த மாமரம் வெட்டக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு அமைஞ்சது என்ன?
ம்
எங்களுக்கும் அமைஞ்சது.
அதானா
அதோட செல்லக்கிளிய பாம்பு வந்தபடியே எங்களுக்கும் உதவியாக போச்சு.
உதவியா போயிட்டு
என்னென்னு சொன்னால் நானும் ரொசானியும் தானே. அப்போ செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக போயிருக்குமே இல்லை, அதெல்லாம் இழுத்து இழுத்து கட்டி கட்டி செய்கிறது.
அது வந்து இப்போ நான் வந்து காய்ச்சி நான் பெலாஜமாக முடிச்சாச்சேண்ணா.
அப்போ
முடிஞ்சாச்சு உண்மையா தான்.
ம் ம்.
உண்மையில ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி தான் இருக்குது. அப்போ ஓகே, நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் மறக்காமலுக்கு லைக் பண்ணுங்கள், கொமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் எங்களோட வீடியோ நீங்கள் முதலாக பார்க்குற நீங்கன்னு சொன்னால் மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோக்களையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.